ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து வயலுக்கு வந்து ஃபென்சிங் எப்படி போடுறது, ரொம்ப சீப்பான குறைவான ப்ரைஸில் போடுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா என்னோடய வந்து ஒரு அறுபது சென்ட் நிலத்துக்கு வந்து நான் ஃபென்சிங் வந்து கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட கொட்டேஷன் கேட்கும் போது ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து போட்டிருக்கிறது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளாரே போட்டிருக்கேன். அதனால தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷனான ஒரு அழகான இன்ஃபர்மேட்டிவான வீடியோவை நான் உங்களுக்கு வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ முதல்ல வந்து நீங்கள் ஃபென்சிங் நீங்களே போடணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா முதல்ல வந்து நிலத்தை வந்து அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா அளவு இருந்தால் தான் வந்து ஃபென்சிங் மெட்டீரியல்ஸ் வந்து வாங்க முடியும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாமே நான் சொல்கிறேன். நான் வந்திருக்கிற இடம் வந்து சேலமில் வந்து நான் வந்தேன். சேலமில் இந்த location, இந்த இவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே நான் வந்து வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நாங்கள் வந்து எனக்கு முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது அடி, சைடு வந்து அறுபது அடிக்கு அறுபது அடி, டோட்டல் ஆயிரம் அடி ஒரு ரெக்டாங்கிள் சைஸில் எனக்கு தேவைப்படுது. அதனால் நான் வந்து ஃப்ரெண்டு மூலமாக, சதீஷ் மூலமாக எனக்கு வந்து இந்த இடம் வந்து தெரிஞ்சுது. இந்த இடம் வந்து கொண்டலாம்பட்டி பைபாஸில் இருக்குது. நான் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபோன் நம்பர் எல்லாமே நான் தரேன். நான் எனக்கு வந்து ஃபென்சிங் வாங்குறதுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்குற செலவு மட்டுமே எனக்கு வந்து வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் தான் ஆச்சு. ஸோ இது வந்து இங்கேயே செய்கிறாங்க. இங்கேயே வந்து நம்ம எடை போட்டு அழகாக வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து ஒன் பை ஒன் ப்ராசஸ் எவ்வளோ செலவாச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸோடு அந்த பேப்பர் கூட நான் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட உங்கள்கிட்ட ரொம்ப காசு இருந்து நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் போ போகலாம். ஆனால் எனக்கு வந்து பணம் வசதி ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் செலவு பண்ணவும் விரும்பலை. ஏன்னா என்னோடய நிலத்துக்கு நானே பண்ணால் எனக்கு அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து ஃபென்சிங் மெட்டீரியல்ஸ் மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலமில் வந்து வாங்கிட்டேன். என்னோடய லேண்ட் இருக்கிறது வந்து தருமபுரி. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து இங்கேருந்து ஒரு சின்ன மினி லோடு ஆட்டோ வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இங்கேருந்து தருமபுரிக்கு வந்து என்னோடய ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு மலை மேலே இருக்குது. ஸோ அதனால் மலை மேலே கொண்டு வந்து விட்டுட்டேன். ஸோ இதுக்கு வந்து இவருக்கு நான் கொடுத்த வாடகை வந்து அஞ்சாயிரம் ரூபாய் என்னோடய ஊரில் வந்து விட. ஸோ அவர் வந்து கரெக்டாக கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஃபென்ஸுக்கு வந்து ஒரு கம்பி வேணும் இல்லைங்களா? ஸோ அந்த கம்பி என்ன பண்ணணும்னா, நான் வந்து இவங்க போல் வந்து விற்பாங்க. அந்த போல் வாங்காதீங்க தயவு செஞ்சு. உங்கள் ஊரில் எங்கே வந்து இந்த ஸ்க்ராப் மெட்டல், அதாவது பழைய செல்ஃபோன் டவர்லாம் உடச்சி விற்பாங்க தெரியுங்களா, ஏலத்துக்கு விட்டு, நான் அதில் வந்து எடுத்தேன். ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பலமான இரும்பு கிடச்சிது. ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களோட ஃபென்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு லாரி வந்து இடித்தாலுமே ஒன்றும் ஆகாது. அதுவும் விலை கம்மியாக தான் வந்தது. எனக்கு ஒரு போல் வந்து எழுபது ரூபாய்க்கு கிடச்சிது. நான் வந்து நூற்றி முப்பது போல் வாங்கினேன். ஸோ அது வந்து ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் சம்திங் அதுலேயும் வந்தது. நான் அதை கரெக்டான டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் குழி எடுக்க அளவு எடுத்தோம். பத்தடிக்கு பத்தடி எடுத்தோம். ஸோ அதுக்கு வந்து சிமெண்ட் போட மணல் வா வாங்கினேன். மணலுமே வந்து ஒரு ஆஃப் லோடு ஜல்லி, ஆஃப் லோடு மணல் வாங்கினதுனால அதுவுமே எனக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆச்சு. இது என்னோடய இடம் வந்து மலை மேலேன்றதுனால அங்கே இந்த மாதிரி டிப்பர் வச்சு தான் கொண்டு வர முடியும். ஸோ இதுதான் என்னோடய ப்ராப்பர்ட்டி, நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா. ஸோ ஜல்லி வந்து இவரை கொட்ட வச்சுட்டேன். நான் ஜல்லிக்கு என்ன செலவாச்சுன்னு சொல்கிறேன். ஜல்லி ரொம்ப கம்மி தான். இது வந்து மணல், டஸ்ட்டு மணல். ஸோ அது வந்து ஒரு அரை லோடு. ஸோ அதுவும் கொட்ட வச்சுட்டேன். கயிறுக்கு உள்ளார குழி வர மாதிரி, ஏன்னா மற்ற காட்டுக்காரங்க வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த டைமில் வேலை செய்கிற இடத்துல அங்கேயே நாங்கள் சமைச்சு சாப்பாடும் சாப்பிட்டோம். வேலை செய்கிறவங்க எல்லாேருக்கும் அதே சாப்பாடு தான். ஸோ நான் அந்த நாங்கள் எப்படி சமைச்சோம் அப்படின்றதும் இதுலேயே காட்டுறேன். ஒரு சின்ன டென்ட் மாதிரி போட்டு அதில் ஜாலியாக இருந்தோம். அது இங்கேயே தங்கணும், நைட்டும் இங்கேயே தங்கணும், அந்த காட்டுக்குள்ளாரே தங்கணும். இது வந்து மலை மேலே ஒரு ஹில் ஸ்டேஷன்றதுனால நைட்டு ரொம்ப அனிமல்ஸ் பன்னிங்க அந்த மாதிரிலாம் வரும். ஜேசிபி ஜேசிபி வந்து ஒரு மணி நேர வாடகை வந்து ஆயிரத்தி ஐநூறு சம்திங். ஸோ அவர் வந்து நான் ரெகுலராக நமக்கு வேலை பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மியாக எனக்கு பண்ணி கொடுத்தாரு. நான் இதோட டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு மொத்தமாக நான் எவ்வளோ செலவு பண்ணேன்றதையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஸோ நான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து செல்ஃபோன் டவரோட கம்பிங்க. ஸோ இந்த கம்பி வந்து ரொம்ப வெயிட்டு, நல்லா ஸ்ட்ராங்கும் கூட. ஸோ இதை வந்து நூற்றி இருபது கம்பின்னு நினைக்கிறேன், நூற்றி இருபது கம்பியும். ஸோ டைம் லேப்ஸில் நான் போட்டு காட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இதை வந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இதை இங்கேருந்து மலை மேலே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு ஒரு கம்பியை நட வச்சு நட வச்சு சிமெண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸும் இருக்குது. ஸோ இதுதான் இந்த குழி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, இந்த குழிக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கம்பியாக தூக்கிட்டு வந்து போட்டுருந்தோம். ரொம்ப கஷ்டங்க அதை எடுத்துகிட்டு வந்து போடுறது, உடம்பு முதுகெல்லாம் வலி. இது வந்து போட்டோம்னா இங்கே பாருங்கள், குழி பெருசு பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்க வேலை செய்கிறவங்க. ஸோ நான் வந்து லேபர் வேலை செய்கிற லேபர் மட்டும் கூப்பிட்டுக்கிட்டேன். ஒரு நாள் ஒரு ஆளோட லேபரோட காஸ்ட் வந்து எழுநூற்றம்பது ரூபா. ஸோ அப்போ நீங்களே பாருங்கள், நான் வந்து ஒரு பதிமூணு லேபர் வர வச்சேன். ஸோ அவங்க வந்து கூலி ஒரு நாள் கூலி கொடுத்துட்டோம்னா போதும். ஒரே ஒரு மேஸ்திரி மட்டும் வச்சுக்கிட்டேன். ஸோ மே மேஸ்திரி அவங்க எல்லாமே சேர்ந்து ரொம்ப கம்மியாக தான் அது ஆச்சு. இதுவே நமக்கு ஒரு கான்ட்ராக்டர் வச்சு பண்ணோம்னா அவங்க சொன்ன எனக்கு கொடுத்த வேலை வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் கூலி எல்லாமே சேர்த்து, ப்ளஸ் நம்ம அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துடணும் சாப்பாடோட. ஸோ இந்த மாதிரி வந்து சிமெண்ட்டு கொட்டி எல்லாமே பண்ணிட்டுருந்தோம். கயிறு வந்து கயிறு கட்டி கரெக்டாக நேர்க்காக அப்படி பண்ணோம். ஸோ தண்ணி இப்போ இப்போ பார்த்தீங்களா டேங்க், இந்த ஒரு டேங்க் ஒன்று வாங்கினோம். அந்த டேங்க் வந்து ரெண்டாயிரரூபா சம்திங் நினைக்கிறேன். ஸோ இது வந்து இங்கே வந்து தண்ணி வசதி கிடையாது. ஸோ தண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் அந்த வீடியோவும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ஃபென்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னா வந்து நம்ம என்ன வேணால் பண்ணலாம். நம்ம லேண்டை பாதுகாக்கணும்னா இன்னும் என்ன வேணால் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு கல் கட்டி சிமெண்ட் போட்டு கரெக்டாக அவங்க அடித்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து கிடைச்ச கம்பி, அதாவது இந்த ஃபென்ஸ் போடுற கம்பி சொன்னேன் இல்லைங்களா, அதிலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பி, ரொம்ப பெரிய கம்பியை எடுத்துகிட்டு வந்து கேட் போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து போடுறேன் பாருங்கள். இப்படி தான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போடணும். ஸோ கரெக்டாக நம்ம அந்த குழிக்கிட்ட எடுத்து வச்சிட்டோம்னா அவங்க கரெக்டாக போட்டுப்பாங்க. ஏன்னா இல்லைன்னா அவங்க மொத்தமாக எதேதோ போட்டுருவாங்க, கம்பியை வச்சுருவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பிங்களாம் வந்து எங்கே வைக்கணும் அப்படின்றதெல்லாம் பிளான் பண்ணி அங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
நான் தண்ணி சொன்னேன் இல்லைங்களா, அங்கே தண்ணி வசதி இல்லைன்னு சொன்னதுனால எனக்கு வந்து டிராக்டர் அங்கே மேலே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து தண்ணி வண்டியும் வராது, தண்ணி லாரியும் இல்லைங்க, தண்ணி டிராக்டரும் வராது. அதனால நான் என்ன பண்ணேன், என்னோடய காரையே வந்து ஒரு மினி தண்ணி லாரியாக ஆக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வாட்டர் கேன்ஸை கொண்டாந்து வச்சு ஒரு நான் அடிச்சிருப்பேங்க ஒரு இருபது ட்ரிப்புக்கு மேலே அடிச்சிருப்பேன். வேறு வசதி இல்லாதனால நம்ம நம்ம இடம் இல்லைங்களா, ஸோ நம்ம தான் செய்யணும். அதனால் தண்ணி ட்ரிப்பு ட்ரிப்பு அடித்து அடித்து அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்களும் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட்டோட ஃப்ரீ போர்வெல் மலையூர் மக்களுக்காக. ஸோ வேலை செய்கிறவங்களுக்கு இங்கே வந்து நாங்கள் பால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து பிளாக் காஃபி செஞ்சு கொடுப்போம். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ தான் நான் காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் தண்ணி எடுப்போம். டிக்கியில் எல்லாத்துலேயும் தண்ணி வச்சு தண்ணி வச்சு அந்த அண்ணா வந்து எடுத்து டேங்க்கில் ஊற்றிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க இந்த நூற்றி இருபது கம்பி இல்லைங்களா, நூற்றி இருபது கம்பிக்கு வந்து ரெண்டு நாள் வேலை செஞ்சாங்க. நான் வந்து காலையில் எப்பயுமே தண்ணி ஊற்றிடுவேன், ஏன்னா சிமெண்ட் வந்து இதாகக்கூடாதுன்ட்டு தண்ணி ஊற்றிடுவேன். ஸோ இந்த தண்ணியும் வந்து கீழே போய் கீழே போய் எடுத்துகிட்டு வரணும். ஸோ எடுத்துகிட்டு வந்து என்னோடய டாக்ஸு ரெண்டு ராஜபாளையம் குட்டி இருக்குது, அவங்களையும் பார்த்துக்கணும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா டென்ட், அதுதான் அது. இது வந்து ரெண்டாவது நாள் வேலை. ரெண்டாவது நாள் வேலையில் சிமெண்ட் வந்து கீழ் கீழே இருக்கிற நிலத்துக்கு அவங்க போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்படி தான் சாப்பிடுவோம் இந்த டென்ட்டு கடியில். ஏன்னா இது போடும்போது அப்போ வெயில் காலம்.
ஸோ இங்கே வந்து நான் நைட் இங்கே தான் தங்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ இப்படி தான் ஒரு டென்ட்டை போட்டு அதில் வந்து காஃபியெல்லாம் செஞ்சு குடித்து சாப்பாடெல்லாம் செஞ்சு அங்கேயே சாப்பிட்டு ஸோ இப்படி தான் இருப்போம். இவன் வந்து மேக்ஸு, என்னோடய பெரிய டாக், முதல் டாக். ஸோ அவன் வந்து அப்படியே ஜாலியாக அங்கே சுற்றிட்டு அப்படியே இருப்பான் ராஜபாளையம். ஸோ ரெண்டாவது நாள் என்ன பண்ணோன்னா, நம்ம அந்த ஃபென்ஸ் கம்பி இருக்கு இல்லைங்களா, அதை வர வச்சிட்டோம். ஏன்னா இங்கே இருந்தால் யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நைட்டில் பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் அவங்கள வர வச்சு ஃபென்ஸ் கம்பி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பாருங்கள், இப்படி தான் வெளியில் ஒருத்தங்க, வெளியில் ஒரு டீம், உள்ளே ஒரு டீம் அப்படியே கம்பி போட்டு கட்டிடுவாங்க. ஸோ இதை கட்ட வச்சுட்டு முழுசாக கட்டுறதுக்கு இதுக்கு வந்து ஒரு நாள், ஒரு நாள்லவே முழுசாக முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்ப்டு ஒயரு, பார்ப்டு ஒயர் வந்து நான் வந்து ஆ அதான் இதான் பார்ப்டு ஒயர். ஸோ இது வந்து ரெண்டு ரோல் தான் வாங்கினேன். ரெண்டு ரோல் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று கட்டுறதுக்கு, அவ்வளோதான். இது கட்டி முடித்தோடனே நம்மளோட ஃபென்சிங் வந்து முடிஞ்சிருச்சு. இது முடியவே மொத்தமாக எனக்கு வந்து one lakh twenty five thousand தான் ஆச்சே தவிர கான்ட்ராக்டர்ஸ் கொடுத்த மாதிரி ரெண்டரை ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம்லாம் ஆகலை. ஸோ நான் மிச்சப்படுத்தினது வந்து ஒரு one lakh forty nine thousand போல் இது பண்ணிட்டேன். ஆனால் இந்த மாதிரி கையெல்லாம் அறுத்து அடியெல்லாம் போடும். ஆனால் இதுக்கு வந்து நமக்கு எவ்வளோ காசு மிச்சம் பார்த்தீங்களா. ஸோ என்னோடய காரையே நான் வந்து ஒரு பெரிய மினி லாரி மாதிரி யூஸ் பண்ணி பண்ணேன். ஸோ இதோட மொத்த டீட்டெயில்ஸ், இந்த கான்டாக்ட் எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கூகுள் ட்ரைவ் லிங்க் கொடுக்குறேன். அது எப்பயுமே ஓப்பனில் இருக்கும். நீங்கள் வந்து அந்த நம்பர் கால் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.